வணக்கம். இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் ஒரு நியூ பிஸ்னஸ் ஆரம்பித்தா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃப்ரெஷ் கிராஜுவேட், ஒரு கிராஜுவேஷன் முடிச்சுட்டு காலேஜிலேருந்து ஒருத்தர் வெளியில் வராரு. வந்துட்டு நம்ம வந்து வேறு யார்கிட்டையும் போய் ஒர்க் பண்ண வேண்டாம், let's do something on our own அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. நல்ல விஷயந்தான். யங் ஆண்டர்ப்ரினர்ஸ் இதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி நிறைய விஷயங்களை welcome பண்ணுறாங்க. அதுக்கான நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. பேங்க்கில் நிறையா அதுக்கான லோன் ஃபெசிலிட்டிஸ் இதெல்லாம் நிறையா இருக்குது. சோஷியல் சப்போர்ட்டும் இருக்குது. யங்ஸ்டர்ஸ் நிறையா பண்ணும்போது அதை வந்து பப்ளிக் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய வீடுகளில் பேரண்ட்ஸும் அதை வந்து வரவேற்கிறாங்க. நல்ல விஷயந்தான், தப்பு இல்லை. At the same time you all should keep one thing in mind. அதான் என்னென்னா, என்ன ஃபீல்டில் நீங்கள் வந்து இறங்க போகிறீங்களோ அது தொடர்பான குறைந்தபட்சம் இல்லை அதிகபட்ச அறிவு உங்களுக்கு இருக்கா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக வந்து சுய பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். அது இல்லாமல் நம்ம வந்து அதில் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், அதில் நல்ல லாபம் இருக்குது, நிறைய பேர் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, நான் பார்க்குறேன் அப்படின்லாம் நீங்கள் முடிவெடுக்கிறது சரியான விஷயம் கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த துறை சார்ந்த அறிவு உங்களுக்கு இருக்கணும். இல்லை நீங்கள் பார்ட்னர்ஸாக இருக்கும்போது உங்களோட உங்களோட டீமில் சம்படி ஃப்ரம் the field, அதில் யாராவது ஒருத்தவங்க எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க அதில் இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லாமல் நீங்கள் தனியாகவோ நண்பர்களோடோ கூட சேர்ந்து சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா அது வந்து சரியான விஷயமான்னு நீங்கள் நல்லா யோசிச்சுக்கணும். ஏன்னு கேட்டால் யங் ஸ்டேஜில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நமக்குள்ளே வந்து ஒரு வேகம் இருக்கும். அந்த வேகம் வந்து சம்டைம்ஸ் நம்மளை வந்து டீவியேட் பண்ணி வேறு ட்ராக்கில் கொண்டு போயிடக்கூடாது. அது நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். அப்போ வந்து கஸ்டமருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் customer is a boss, he is ultimate boss who is paying. அவங்க தான் பே பண்ணி they taking up the service. இதான். அப்போ கஸ்டமருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தில் ஆரம்பிச்சிருந்து ஆரம்பித்து கஸ்டமர்கிட்ட எப்படி நெகோஷியேட் பண்ணணும், அவங்ககிட்ட எப்படி பேசணும், மற்ற நமக்கு சப்ளையர்ஸ் அவங்கக்கிட்ட எப்படி நம்ம டீல் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷனில் ஏதாவது ஒரு அந்த உங்களுக்கு எந்த துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, எந்த துறையில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் நம்ம இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட அங்கே வந்து ரொம்ப சின்சியராக கமிட்டடாக எவ்வளோ இன்டெப்த்தாக அதுலேருந்து நாலேஜ் கெயின் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அதில் ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கும். அதெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பிஸ்னஸில் இறங்குறோம்னா அது சரியாக இருக்காது. அப்படி நிறைய ஃபெயிலான யங்ஸ்டர்ஸ் நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். அப்படி ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி டைம் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம நம்மளுடைய உழைப்பை கொட்டி பணம் இன்வெஸ்ட் பண்ணி எல்லாம் செஞ்சு கடைசியில் வந்து நமக்கு வந்து லாஸ் ஆகுது, இல்லை அது வந்து ஒரு பெரிய ஒரு பேட் இம்பேக்டை க்ரியேட் பண்ணுது நம்மள நமக்குன்னும் போது அது ஃபேமிலிக்கும் தான் அர்த்தம். ஸோ அப்படி வருவது வந்து சரியான விஷயமா இருக்காது. அப்புறம் நீங்கள் வந்து த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் கழித்து நீங்கள் மறுபடியும் வேறு வேலைக்கு போகணுன்னு வரும்போது அது ரொம்ப ஒரு பேத்தட்டிக் கண்டிஷனாக இருக்கக்கூடாது. அது வந்து நமக்கு எவ்வளோ சம்பளமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடாது. அது வந்து நமக்கு நமக்கும் சரி, ஃபேமிலிக்கும் சரி, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு நெகட்டிவான ஒரு வைப் வந்து க்ரியேட் ஆகிடும். அந்த சுச்சுவேஷன் வர நம்ம அலோவ் பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம அந்த துறை சார்ந்த அறிவை எந்த அளவுக்கு வளர்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு வளர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் இல்லை செகண்ட் இயர் படிக்கும்போதே உங்களுக்கு இல்லை நம்ம வந்து வேலைக்கு போக வேண்டாம், நம்ம வந்து நம்ம நம்மளே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எதில் நீங்கள் போகணுன்றத எப்போ இந்த முடிவை நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுக்கிறீங்களோ அப்போலேருந்தே அந்த துறை சார்ந்த அறிவை நீங்கள் வந்து வளர்த்துக்கோங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள நேரில் போய் பாருங்கள், கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க, அவங்ககிட்ட ஐடியாஸ் கேளுங்க, சஜஷன்ஸ் கேளுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதை பற்றி பேசுங்க, ரிலேஷன்ஸ் கிட்ட பேசுங்க. அவங்ககிட்டலாம் வந்து பேசும்போது அவங்க வந்து இழுவா இதில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சில க்ளூஸ் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்து வரும்போது அந்த பிஸ்னஸில் எப்படி அதை வந்து ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கோங்க. இன்னும் சில பேர் செய்கிற பெரிய தப்பு நான் பார்த்துருக்கேன் என்னென்னா, அந்த மாதிரி யங் ஸ்டேஜில் வேலைக்கெல்லாம் போகாமல் அந்த துறை சார்ந்த பெரிய இதெல்லாம் இல்லாமல், சரி இந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது, நிறைய பேர் இதில் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாலாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா சாதாரணமாக பண்ணாலே அந்த பிஸ்னஸ் ஹிட் ஆகுது அப்படின்னு தோணி நம்ம வந்து ஒரு பிஸ்னஸில் இறங்குறோம்னா நம்ம வந்து நிறைய பணம் கிடைக்குது, அந்த பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னும் போது அவங்க இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பணத்தை வந்து தாறுமாறாக செலவு செஞ்சு இன்னும் வந்து மேலே மேலே நம்ம வந்து பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறோன்ற பேரில் மேலே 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 நம்ம இன்னும் வந்து ஒரு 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 ஸ்டெபிலிட்டியாக ஒரு ஸ்டேபிளான ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வராமலேயே இதுலேருந்து வர்ற பணத்தை திரும்ப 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 அதிலே இன்வெஸ்ட் பண்ணி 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 நம்ம வந்து மேற்கொண்டு அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து செலவு செய்கிறது, நிறைய என்டர்டெயின்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறது, இதெல்லாம் கூட அவங்களோட அந்த பிஸ்னஸ் ப்ரொஃபைலே வந்து கொலாப்ஸ் பண்ணுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, என்டர்டைன்மெண்ட் அப்படி இப்படி நிறைய போகும்போது பார்த்தோன்னா அந்த பிஸ்னஸில் வந்து கவனம் இல்லாமல் விட்டுருவாங்க. அப்போ வேலை செய்கிறவங்க அவங்க இஷ்டத்துக்கு வேலை செய்வாங்க, கண்ட்ரோலிங் அத்தாரிட்டி இருக்காது. அப்போ நாளடைவில் அந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட க்ளோஸ் ஆகிடும். அப்போ வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெளியில் வருவாங்க. ஆனால் நல்ல பிஸ்னஸ் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, அப்போ லாஸ் ஆகுதுன்னா எப்படி லாஸ் ஆகுதுன்னா because of the லெத்தாஜிக்னஸ், ஒரு சின்ன ஒரு சோம்பேறித்தனம், காலையில் லேட்டாக எழுந்திருக்கிறது. முன்னாடி பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து நாளாக நாளாக நிறைய பணம் வரும்போது அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் குறைஞ்சி வந்து வேறு பக்கம் டைவெர்ட் ஆகி டிவியேட் ஆகி போய்கிட்டு இருப்பாங்க. இதனால் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து இழப்பாங்க. ஸோ இப்படிலாம் இல்லாமல் உங்களுக்கான பிஸ்னஸ் இது வந்து நம்மளோட ட்ரீமு, இதில் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு பெரிய வந்து ஒரு பிஸ்னஸ் பேரோனாக ஆகி காட்டணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு அர்ஜி, அந்த ஒரு ஸ்ட்ராங் தேர்ஸ்ட் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த பிஸ்னஸ்லேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. மேலே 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 அதில் வந்து இன்னும் உங்களோட கமிட்மெண்ட்டு சின்சியாரிட்டி போக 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 அதிகமாகிட்டே போகுமே தவிர குறையாது. அப்போ அதிகமாகும் போது இன்னும் நீங்கள் நாளாக நாளாக இன்னும் நிறைய கண்டிப்பாக எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க. மேலே மேலே நீங்கள் அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனம் அப்படின்ற ஒரு விஷயத்த எந்த இடத்துல இதை வந்து செலவு பண்ணணும், எங்கே வந்து செலவு பண்ணக்கூடாதுன்ற கண்ட்ரோல் வந்து நீங்களே வச்சுக்கணும். யங் ஸ்டேஜில் இந்த கண்ட்ரோல் வர்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை கொண்டு வர்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்குள்ள அந்த செல்ஃப் கண்ட்ரோல் வந்து கண்டிப்பாக நீங்கள் செல்ஃப் கண்ட்ரோல், செல்ஃப் டிசிப்ளைன் நீங்கள் வச்சுருக்கும் போது உங்களுக்கு வர வேண்டிய ரெவின்யூ வந்து கரெக்டாக வரும். உங்கள் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், கஸ்டமர்ஸ் கிட்ட உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அது உங்களை மேலே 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 அடுத்தடுத்த கட்டத்துக்கு உங்களுக்கு கொண்டு போகும். கஸ்டமர்ஸே மேலே மேலே நிறையா உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க, நியூ நியூ கஸ்டமர்ஸ் கொடுப்பாங்க. உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான நிறையா ஃபீசிபிலிட்டிஸ் ஆட்டோமேட்டிக்காகவே உருவாகும். நீங்கள் பெரிய உழைப்பெல்லாம் கொட்டாமலேயே உருவாகும். அப்போ இப்படி வரக்கூடிய பணத்தை எப்படி நம்ம வந்து கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது, இதே பிஸ்னஸில் வேறு எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது, வேறு எப்படி டெவலப் பண்ணுறது, இல்லை இன்னொரு பிஸ்னஸில் நம்ம வந்து சேனலைஸ் பண்ணலாமா அப்படின்றதெல்லாம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்கணும். முக்கியமாக வந்து சிக்கனமாக இருக்கணும். அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம். எக்கனாமிக்கலி நீங்கள் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு உங்களை நீங்கள் வந்து கன்ஃபைன் பண்ணிக்கிட்டு ஒரு சின்ன ஜோனில் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணாமல் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்து உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் அவங்களாம் பார்த்தீங்கன்னா வந்து இளமை காலங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளுடைய நேரத்தை அவங்களோட நேரத்தை கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த பிஸ்னஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது கூடவே ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா தெரியும், அனாவசியமாக செலவே பண்ண மாட்டாங்க, அப்படி இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி வரும்போது தான் அந்த நிறுவனம் மேலே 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 ஒரு மிகப்பெரிய நிறுவனமாகும். இன்றைக்கி அஞ்சு பேர் இருப்பாங்க, அப்புறம் பத்து பேர் இருப்பாங்க, இருபது பேர் இருப்பாங்க, ஐம்பது பேர், நூறு பேர், ஆயிரம் பேருன்ட்டு மல்டிபிள் லெவலில் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸாக அது மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் உங்களுக்கே உருவாக்கிக்க முடியும், ப்ரொவைடட் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால். கையில் கொ கொஞ்சமாக பணம் வரும்போதே நம்ம வந்து என்டர்டைன்மெண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறையா செலவு பண்ண ஆரம்பிக்கும் போது, இல்லை மேலே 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 வந்து அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணி திரும்ப திரும்ப அதை வந்து பண்ணும்போது அது வந்து நமக்கு வந்து பெரிய அளவில் வந்து இம்பேக்ட் பண்ணிவிடும். அந்த சுச்சுவேஷன் வராமல் நம்ம பார்த்துக்கணும். அதனால் ஒரு பிஸ்னஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் இறங்குறாங்க அப்படின்னா அதில் வந்து அவங்களுக்கு துறை சார்ந்த அறிவு to the peak, to the maximum possible extent அவங்களுக்கு இருக்கணும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்கனாமிக்கலி ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். உழைப்பை வந்து அதிகமாக கொட்டணும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், எம்ப்ளாயிஸ் எல்லாரையும் வந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், அந்த கண்ட்ரோல் இருக்கணும். கம்ப்ளீட்டாக அந்த பிஸ்னஸ் ஒரு ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு வர்ற வரைக்கும் அந்த கம்ப்ளீட் கண்ட்ரோல் வந்து உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை மிஸ் பண்ணவே கூடாது எக்காரணம் கொண்டு. டைமை வந்து ரொம்ப அனாவசியமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. முழுக்க முழுக்க அந்த டைம் வந்து நீங்கள் அந்த பிஸ்னஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்படிலாம் கேர்ஃபுல்லாக பண்ணும்போது அந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துக்கு வரும். அப்படிலாம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணும்போது, கேர்லெஸ்ஸாகவோ பண்ணும்போது அது வந்து கண்டிப்பாக ஒரு நெகட்டிவான இம்பேக்டை தான் கொடுக்கும். திரும்பவும் வந்து ந மறுபடியும் நம்ம வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ராஜா மாதிரி வளம் வந்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலைக்குன்னு போகும்போது பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு சொல்லுவாங்க. அதுவும் தெரிஞ்சவங்க முன்னாடி நம்ம வந்து போயிட்டு நிற்கிற மாதிரி ஆகிடும், வேலை கேட்டு நிற்கிற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் ராஜாவாகவே ஆரம்பிச்சிங்கன்னா ராஜாவாகவே தொடரணுன்னா அதுக்கான சில கண்ட்ரோல் மெஷர்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டு உங்களோட பிளான் பண்ணி அந்த அறிவை நிறையா வளர்த்துக்கிட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கரெக்டான பார்ட்னர்ஸ் வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்ட்னர்ஸ் இல்லாமல் ஓனாக நீங்களாக பண்ணுறீங்க அதுனா ரொம்ப வந்து அது பாராட்ட தகுந்தது. ஏன்னா பார்ட்னர்ஸ்னு வரும்போது வந்து இனிஷியலாக நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நாளாக நாளாக பார்த்தோன்னா சின்ன சின்ன ஒரு கேப் கிரியேட் ஆகும். அது வந்து பிஸ்னஸில் வந்து ஒரு இம்பேக்ட் கிரியேட் ஆகும். அப்படிலாம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்போ பார்ட்னர்ஸாக சேரிங்கன்னா எல்லாருமே ஒரு மெச்சூர்டாக ஒரு ஒரு விட்டு கொடுத்து போகிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்த மாதிரியான ஒரு எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் நமக்குள்ளே ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணுன்ற ஒரு விஷயத்தோட இறங்குனா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அது. ஸோ அந்த மாதிரி அதனால் வந்து யங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி பிஸ்னஸில் இறங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக யோசித்து இறங்குங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த துறையில் ஒரு மூணு வருஷமோ இல்லை அதிகபட்சமாக அஞ்சு வருஷமோ ஒர்க் பண்ணிவிட்டு நூக் அண்ட் கார்னர் அந்த பிஸ்னஸில் என்னென்னலாம் இருக்குன்ட்டு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கம்ப்ளீட்டாக எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிஸ்னஸில் இறங்குனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஷைன் ஆவீங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. Wish you all the best.